மேற்கு வங்கத்தினுடைய முதலமைச்சர் Mamata Banerjee பிரதமர் மோடி கலந்து கொண்ட கூட்டத்தில் மிகப்பெரிய ரசாபாசம், ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தையே செய்துவிட்டு வெளியேறி இருக்கிறார். வெளியில வந்து உடனடியாக ஒரு பிரஸ் மீட்டு, NITI Aayog கூட்டத்தில் இப்படியெல்லாம் நீங்கள் நடந்து கொள்வீர்களா அப்படின்னு மோடி அரசை அடுத்தடுத்து அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளால் திணறடித்திருக்கிறார்.
Why you discriminate? Why you stop me?
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இல்ல இல்ல அவங்க பொய் சொல்றாங்க, ஒரு முதலமைச்சர் இப்படிலாம் நடந்துக்கலாமா என்று அவர் ஒரு பக்கம்,
That is completely false.
அவர் பொய் தான் சொன்னார் என அரசினுடைய எங்க மத்திய அரசு இருக்கு இல்லையா, அவர்களுடைய ஃபேக்ட் செக்கிங், குறிப்பாக பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோல இருந்து ஒரு பக்கம், இப்படி எல்லாம் இருக்க இந்தியாவினுடைய தலைப்புச் செய்தியாக Mamata Banerjee குறிப்பாக வங்காளிகளை மட்டும் இவர்கள் வஞ்சிக்கவில்லை, இங்கு இருக்கக்கூடிய எல்லா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலத்தினுடைய இனக்குழுவையே மோடி வஞ்சிக்கிறார் அப்படிங்கிற குரலை Mamata Banerjee அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். மிக மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாகவும் மாறியிருக்கிறது. மோடியினுடைய கூட்டம் Mamata Banerjee கிளப்பிய புயல் என்ன என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. நித்தி ஆயோக்கினுடைய கூட்டம். இந்த நித்தி ஆயோக்ங்கிறது கடந்த காலத்துல பிளானிங் கமிஷன் அப்படின்னு ஒன்று இருந்தது. அதை நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்த பிறகு இவங்களுக்கு தான் எல்லாத்தையும் கலைச்சி காலி பண்ணிட்டு புதுசாக வேற ஏதாவது வேற பேர்ல, அவர் பேர்லையோ இல்லை பிரதான் மந்திரி அப்படி எதையாவது கொண்டு வர்றதுன்னு அவருக்கு வேலை. அதன்படி என்ன பண்றாங்க, பிளானிங் கமிஷனை மொத்தமாக ஊற்றி மூடிட்டு நித்தி ஆயோக்னு ஒன்று கூட்டுறாங்க. அந்த நித்தி ஆயோக்ங்கிறது அடிப்படையில் அரசினுடைய திட்டங்கள் அதெல்லாம் டிசைன் பண்ணுறது, வரி பங்கீடு, இது குறித்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய இடத்துல முக்கியமாக அங்கே வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் அஃபிலியேட்டட் ஆட்களை திங்க் டேங்க்ஸை கொண்டு போய் உள்ளே போடுறதுங்கிறது தான் என்னுடைய அடிப்படையான விஷயம். உதாரணத்துக்கு ஏற்கனவே பிரதமர் நிவாரண நிதின்னு இருந்துச்சு, அதை வந்து காலி பண்ணிட்டு பிஎம் கேர்ஸ்னு போட்டு பிரதமர் மோடி அவராக பணத்தை கொண்டு போயிட்டார் இல்லையா, அந்த மாதிரியான விஷயத்துல ஒன்று தான் நித்தி ஆயோக். இந்த நித்தி ஆயோக்கில் பட்ஜெட் முடிந்த கையோடு கூட்டம் எதுக்கு அப்படின்னா மோடி தான் அதுக்கு தலைவர். என்ன பண்றாரு அந்த கூட்டத்துக்கு, தான் இந்தியா முழுக்க இருக்க எல்லா மாநில முதலமைச்சர்களும் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடும்போது பல விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி எல்லா முதல்வரும் வாங்க டிஸ்கஸ் பண்ணுவோம், உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்க, பட்ஜெட்டை பற்றி நம்ம விவாதிப்போம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்து வந்தது பிரதம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், இந்த கூட்டத்துக்கு நாங்கள் போக மாட்டோம், தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்டை கொடுக்கல, உங்கள் கூட்டத்துக்கு நான் ஏன் வரணும் அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு கேரளாவினுடைய பினராயி விஜயன் அவர்கள், அதே போல் காங்கிரசினுடைய மூன்று மாநில முதலமைச்சர்களுமே அதை புறக்கணிச்சாங்க. அதே போல் ஆம் ஆத்மியும் ஆப்வியஸாக பகவந்த் மான் அவர்கள் போக மாட்டேன்னுட்டாரு. இதில் ரொம்ப ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன தெரியுமா, ரெண்டு கூட்டணி கட்சி முதல்வர்கள், மோடியினுடைய கூட்டணி கட்சி முதல்வர்கள் இந்த கூட்டத்துக்கு வரவில்லை அப்படிங்கிறது தான் புருவங்களை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மிக முக்கியமாக நிதிஷ்குமார் அந்த கூட்டத்துக்கு வரவில்லை அப்படிங்கிறது இன்னும் கூடுதல் ஆச்சரியத்தை தருகிறது. ஸோ நம்ம பார்ப்போம், முதல்ல மம்தா என்ன பண்ணியிருக்காங்கிறத பார்த்துட்டு இந்த கூட்டத்தினுடைய மற்ற விஷயங்களுக்கு வரலாம். நிதிஷ்குமார் ஏன் வரலன்னு Mamata Banerjee நம்ம ஒயர்ல ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸை பார்க்குறோம். Not allowed to speak Bengal chief minister Mamata Banerjee walks out of NITI Aayog meeting. அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மம்தாவினுடைய அந்த அடிப்படையான விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத குறிப்பிட்டுடலாம். பெங்காலுக்கு நீங்கள் உங்கள் பட்ஜெட் வந்து எங்களை பார்த்துக்கல, எங்கள் மாநிலத்துக்கு துரோகம் அளிச்சிருச்சு ஒன்று. ரெண்டாவது, ஏற்கனவே வந்த வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்க. கடந்த மூன்று ஆண்டுகளாக நூறு நாள் வேலை, நம்ம ம நம்ம நூறு நாள் வேலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நீங்கள் நிறுத்தி வச்சுருக்கிறீங்க. பிரதமருடைய உணவு தானியம் வழங்குற திட்டத்தை நிறுத்திட்டீங்க. ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் கோடி நீங்கள் எங்களுக்கு போன வருஷம் வரைக்கும் கொடுக்க வேண்டிய பெண்டிங் தொகையை, நிலுவைத் தொகையை ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் கோடி எங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு என்ன நீங்கள் கொடுக்காம இருக்கிறீங்க. இந்த பட்ஜெட்லேயும் எங்களுக்கு எதுவும் கிடைக்கல, ஜீரோ தான் கொடுத்துருக்கீங்க. அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே என் மைக் ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னு மமதா ஒரு மிகப்பெரிய இதை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. அவங்க கேட்குறாங்க, யார் நீங்கள், என்ன தடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, என் மாநிலத்துக்காக நான் பேச வந்திருக்கேன். அப்போ நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற கட்சிக்கு மட்டும்தான் வேலை செய்வீங்க, அவங்களுக்கு மட்டும்தான் நிதி கொடுப்பீங்கிறத ஏற்றுக்க முடியாது. நான் அவமானப்படுத்தவில்லை, ஒட்டுமொத்தமான வங்காளிகள், வங்க மக்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது, எதிர்கட்சிகளின் சார்பாக எதிர்கட்சிகள் பிரதிநிதியாக நான் ஒரு ஆள் தான் நீங்கள் வந்திருக்கேன், மற்றவங்கெல்லாம் பாய்காட் பண்ணிட்டாங்க. அப்படி நான் வரும்போது அவங்க நேரத்தை நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கணும். நான் எக்ஸ்ட்ராலாம் கேட்கல, எக்ஸ்ட்ரா டைம் எல்லாம் கேட்கல, இன்னும் விட்டுருந்தா ஒரு ரெண்டு நிமிஷம் பேசியிருப்பேன்,
আমি যেটা বলেছি সেটা হচ্ছে, আমি দেশের স্বার্থে এবং বাংলার স্বার্থে, রাজ্যগুলোর স্বার্থে আজকে এসেছি একা, অপোজিশনের কেউ দাঁড়িয়ে। কিন্তু আপনাদের পরিষ্কারভাবে বলছি, আপনারা বাজেটে আমাদের বঞ্চনা করেছেন, আপনারা বাংলার সমস্ত উন্নয়নের প্রজেক্ট বন্ধ করে দিয়েছেন, আপনারা বিরোধী দলের কোনো রাজ্যকে কোনো সুযোগ দেন না, এবং আপনারা আমাদের তিন বছর ধরে একশো দিনের কাজ বন্ধ, প্রধানমন্ত্রী আবাস যোজনা বন্ধ, রুরাল রোড যোজনা বন্ধ, সমস্ত কিছু বন্ধ করে রেখেছেন, এমনকি ফুড সাবসিডি পর্যন্ত দেননি। আমরা এক লক্ষ একাত্তর হাজার কোটি টাকা পাই লাস্ট ইয়ার পর্যন্ত, এই বাজেটেও কিছু নেই, শুধু জিরো। এইটুকু বলার সাথে সাথেই আমার মাইকটা স্টপ করে দিয়েছে। আমি বললাম, why you discriminate, why you stop me? I am only attending, you should be happy for that. Instead of that, you are giving more scope to your party, your government, and you only me on behalf of opposition, only I am there, and you stop my mic. আপনি আমার মাইক বন্ধ করে দিচ্ছেন। আপনাদের এই বঞ্চনা আমি মানি না, তাই মনে রাখবেন আমি চললাম।
அவ்வளோதான். ஆனால் நீங்கள் அதை கூட உங்களால் பொறுத்துக்க முடியலையா அப்படின்னுட்டு அதுக்கு அடுத்தது மம்தா சொன்னது தான். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருப்பாங்க போல நம்ம நினச்சோன்னா இல்லை, மம்தா குறிப்பிட்டிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு சந்திரபாபு நாயுடுன்னு ஒருத்தர், அவர் ஆந்திராவினுடைய முதலமைச்சர், அவர் பேசுறாருங்க, இருபது நிமிஷம் பேசுறாருங்க. இன்றைக்கு நடந்த இந்த நித்தி ஆயோக் கூட்டம் இருக்கு இல்லையா, சனிக்கிழமை நடந்த நித்தி ஆயோக் கூட்டம், இதுல இந்தியாவிலேயே அதிகமாக பேசியது அப்படின்னா அதிக டைம் பேசியது சந்திரபாபு நாயுடு அவர்கள் அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. சந்திரபாபு நாயுடுவை போதும் சார், போதும் நிறுத்துங்க அப்படின்னு சொல்றதுக்கு அந்த கூட்டத்தில் ஒருவருக்கு கூட வாய் வரவில்லை அப்படிங்கிறதை நம்ம கவனிக்கணும். அப்ப ஆந்திர பிரதேசம் என்கிற அந்த மாநிலத்தின் மீது பிரதமருக்கு ஏன் அவ்வளவு கரிசனம்? அது ஆந்திரா மேல அவருக்கு பாசம் கிடையாது, அவருடைய பிரதமர் நாற்காலி இருக்கு இல்லையா, அந்த நாற்காலி மேல இருக்கக்கூடிய பாசம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இப்படியாக சந்திரபாபு நாயுடுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க? பன்னெண்டு நிமிஷம் கொடுத்தீங்க. அடுத்தது பேசுறாங்க மற்ற மாநில முதலமைச்சர், குறிப்பாக கோவாவினுடைய முதலமைச்சர் யாரு? பிரமோத் சாவந்த் இருக்காரு. பிரமோத் சாவந்த் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசுறாப்புல. அதே போல சத்தீஸ்கர் விஷ்ணு தியோ சாய், அவர் தான் பிஜேபியுடைய முதலமைச்சர். இப்போதான் சத்தீஸ்கர்ல இவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க. கடந்த டிசம்பர் மாதம் தான் முடிவுகள் இருந்தது, ஐந்து மாநில தேர்தல் நடந்தது இல்லையா, அதில் விஷ்ணு தியோ சாயை முதலமைச்சர் ஆக்குறீங்க. பிஜேபி முதலமைச்சர் அவர் பேசுகிறாப்புல பேசுகிறாப்புல இப்போ அவர் பாட்டுக்கு அவ்வளோ நேரம் பேசுறாரு. அதே போல் அசாம் ஹிமந்த பிஸ்வா சர்மா, அவர்லாம் பயங்கரமானவருங்க. ஒபாமாவை கைது பண்ண அசாம் போலீஸ் அனுப்புவாங்கிற ரேஞ்சுக்கு ரொம்ப ஆவேசமாக பேசக்கூடிய பயங்கரமான முதலமைச்சர் அவர். அவர் பத்து நிமிஷத்துக்கு மேலே பேசுகிறாரு, பன்னெண்டு நிமிஷம் பேசுகிறாரு. இதெல்லாம் சரி, நான் என்ன கேட்குறேன், அவங்களுக்கே அவ்வளோ டைம் கொடுத்தீங்கன்னு நான் கேட்கல, எனக்கான டைமை ஏன் நீங்கள் குறைக்கிறீங்க? எல்லாருக்கும் பத்து பத்து நிமிஷம் இல்லை பதினஞ்சு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படின்னா ஓகே, நான் மட்டும் ஏன் அஞ்சு நிமிஷத்தில் முடிக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க கேட்குறாங்க. அந்த பிடிஐனுடைய அந்த ட்வீட் நம்ம பார்க்குறோம். பிடிஐயில் அவங்க சொன்னதை ரிப்போர்ட் பண்ணுறாங்க. நான் பாய்காட் பண்ணி வெளியில் வந்துட்டேன், சந்திரபாபு நாயுடு இருபது நிமிஷம் கொடுக்குறீங்க, அசாம் கோவா சத்தீஸ்கர் சிஎம் பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் பேசியிருக்காங்க, நான் அஞ்சு நிமிஷத்துலேயே என்ன நீங்கள் போதும்னு நிப்பாட்டுறீங்க. இது அன்ஃபேர், இது சரியானது கிடையாது. அப்போசிஷன் சைட்லேருந்து நான் ஒரு ஆள் தான் அங்கே இருக்கேன், இதை அட்டன் பண்ணுறேன்னும் போது நீங்கள் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் கூட்டாட்சியினுடைய அடிப்படையில் அதை ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செஞ்சுருக்கணும். இந்த பட்ஜெட்டும் பொலிட்டிக்கல் பயஸ்டாக இருக்குது, இந்த கூட்டமும் பொலிட்டிக்கல் பயஸ்டாக இருக்குது, எல்லா மாநிலங்களுக்கும் எதிராக நீங்கள் செய்திருக்கிறீர்கள், நடந்து கொள்கிறீர்கள் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. எதுக்கு NITI Aayog? இந்த NITI Aayog ஒரு ஃபினான்ஷியல் பவரும் கிடையாது, இதை மொத்தமாக கலைச்சிட்டு, அதுதான் முக்கியமானது. இது கூட்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா சொன்னாங்க, வந்துன்னு சொல்கிறாங்க, நித்தி ஆயோக்கியை மொத்தமாக கலைச்சிட்டு ஃபினான்ஷியல் கமிஷனை பழையபடி உருவாக்கி ஃபினான்ஷியல் பவர்ஸோட கொடுத்துருங்க அப்படின்னு Mamata Banerjee அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப கவனிக்கத்தக்க ஒரு பாயிண்டாக இருக்கிறது. அதே நேரம் Mamata Banerjee இப்படி போட்டதும் இது வந்து ஏற்கத்தக்கது அல்ல, நீங்கள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு மம்தாக்கு ஆதரவாக இந்தியா கூட்டணியுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொருத்தவங்களும் ஆதரவு கரம் நீட்டக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்காங்கிறத பார்க்கணும். குறிப்பாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் கூட இதை கண்டித்து மம்தாவை அவமானப்படுத்தியது என்பது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னு கடுமையான ஒரு கண்டன பதிவையும் இட்டிருக்கிறார். இது ஒரு சைடு. இப்போ என்ன அப்படின்னா Mamata Banerjee சொல்லிட்டாங்க இல்லையா, அதை மறுக்கணும். ஏன்னா பிஜேபி அப்புறம் என்ன பண்ணணும், அரசுல ஆட்சியில் இருக்கீங்கன்னும் போது யார் இருக்கிறாங்க, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களே இருக்கிறாங்க. மோடி தான் அஃப்கோர்ஸ் அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய தலைவராக இருந்தாலும் கூட அவமானப்படுத்திட்டு அவர் மேலே குற்றம் சாட்டிட்டு வெளியில வந்துட்டாங்கல்ல, அவரை வரக்கூடாது, அடுத்த நம்பர் டூ அவங்கள அனுப்புவோன்னுட்டு ஃபினான்ஸ் அது சார்ந்துன்னும் போது ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு பைட்டு யாரையே இன்னைக்கு பைட்டு கொடுக்குறாங்க. அதில் பாருங்க, Mamata Banerjee allegation, union finance minister says C M Mamata Banerjee attended the NITI Aayog meeting. அந்த அம்மா வந்தாங்க, மீட்டிங் வந்தாங்கங்க. நாங்கள் வந்து அவங்க சொன்னதெல்லாம் கேட்டோம். எல்லா சிஎம்க்கும் ஒரு அலாட்டாக டைம் கொடுத்துட்டு முன்னாடி ஸ்க்ரீன் போட்டு ஸ்க்ரீனில் அந்த டைமை குறைச்சிட்டே வந்தோம். பேச ஆரம்பித்தா ஸ்டாப் வாட்ச் போடுற மாதிரி போட்டுட்டோம். அப்படி போடும்போது ஒவ்வொரு டேபிளுக்கு முன்னாடியுமே அந்த ஸ்க்ரீன் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து மீடியாவில் மைக்கை போய் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது உண்மை கிடையாது. ஒவ்வொரு சிஎம்க்கும் டியூ டைம் டு ஸ்பீக், ஒவ்வொரு சிஎம்க்கும் நல்லா கவனிக்கணும். நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து மம்தாவுக்கு போதுமான டைம் கொடுத்தோன்னு அவங்க சொல்லலை. ஒன்று, எல்லா சிஎம்க்கும் ஒரே டைம் கொடுத்தோம், எல்லாருக்கும் பத்து நிமிஷம், எல்லாருக்கும் பன்னெண்டு நிமிஷம், எல்லாருக்கும் பதினஞ்சு நிமிஷம் அப்படி கொடுத்தோமா? ஆனால் அதுவும் கிடையாது. அவங்க அவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்தோம்னா அவங்க அவங்களுக்கு ஒரு டைமை நீங்கள் எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்கங்கிற கேள்வி வருது. நீங்கள் ஜிஎஸ்டி வரியை என்ன பேசிஸில் அஞ்சு பர்சன்ட்டு, பன்னெண்டு பர்சன்ட்டு, பதினெட்டு பர்சன்ட் ஃபிக்ஸ் பண்ணுறீங்கன்னு எப்படி யாருக்கும் தெரியலையோ, அந்த மாதிரி இதில் எப்படி மம்தா பானர்ஜிக்கு அஞ்சு நிமிஷம், பிரமோத் சாவந்துக்கு பத்து நிமிஷம், ஹிமந்த பிஸ்வாஸ்க்கு பன்னெண்டு நிமிஷம், சந்திரபாபு நாயுடுக்கு இருபது நிமிஷம், இதை எதை வச்சு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்கிறது. நிதியமைச்சருக்கு பதில் இல்லை. On what rational scale, logical ஸ்கேலில் நீங்கள் அப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை சின்ன மாநிலம் பெரிய மாநிலம்னு சொல்ல வராங்க. அப்படி பார்த்தா மேற்கு வங்கம் உண்மையிலே பெரிய மாநிலம் தான். டு பி ஃப்ராங்க், மேற்கு வங்கத்தில் எத்தனை எம்பி சீட் இருக்குது? நாற்பத்தி ரெண்டு எம்பி சீட்டு அங்கே இருக்குது. If I'm not wrong, நாற்பது எம்பி சீட் வரைக்கும் மேற்கு வங்கத்தில் நாற்பத்தி ரெண்டு எம்பி சீட் இருக்குது. நாற்பத்தி ரெண்டு. ஆந்திராவில் எவ்வளோ தெரியுமா? இருபத்தஞ்சு. அப்போ கிட்டத்தட்ட சந்திரபாபு நாயுடுவை விட அது வந்து டூ தேர்டு பெரிய ஸ்டேட்டாக இருக்கிறது. இது இருபத்தஞ்சுனா இதை விட பதினேழு எம்பி சீட்டு கூட இருக்கு. நல்லா கவனிங்க. அப்போ அப்போ மேற்கு வங்கம் இதை விட பெரிய மாநிலம், ரைட்டா? அப்போ சந்திரபாபு நாயுடு இருபது நிமிஷம் கொடுத்துட்டு அதை விட எக்ஸ்ட்ரா எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு நீங்கள் எப்படி அஞ்சு நிமிஷம் கொடுப்பீங்க? அப்போ கோவாலாம் என்ன கணக்கு? கோவாலாம் ரெண்டு பேர், ரெண்டு எம்பி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப குட்டியான ஒரு இடம் அது. யூனியன் டெரிட்டரி அப்படிங்கிற ஸ்பேஸ்க்குள்ளே தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ அதனுடைய முதலமைச்சர் பத்து நிமிஷம் பேசுவாராம். ஆனால் ரெண்டு எம்பி இருக்கிற இடத்துக்கும் நாற்பத்தி ரெண்டு இருக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் கொடுப்பீங்கன்னா இது ஸ்கேலே அடிப்படையில் மோசமாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அசாமில் கொஞ்சம் கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். நார்த் ஈஸ்ட்லேயே கொஞ்சம் பெரிய ஸ்டேட்னா அசாம் தான். ஆனால் அவருக்கு பத்து நிமிஷம் கொடுத்துட்டு இந்த அம்மையாருக்கு அஞ்சு நிமிஷம்னா எந்த ரேஷனலில் நீங்கள் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணீங்க? உங்கள் கூட்டணி கட்சிக்கு ஒன்று, கூட்டணியில் இல்லாதவங்களுக்கு ஒன்றுன்னு ஃபிக்ஸ் பண்ணீங்களாங்கிற பேசிக்கான கொஷின் ரைஸ் ஆகுது. அதுக்கெல்லாம் நிர்மலா சீதாராமன் நிச்சயமாக பதில் சொல்ல மாட்டாங்க. பார்க்குறோம், அதெல்லாம் வந்து உண்மை கிடையாது. அவங்க உண்மையை பேசியிருக்கணும், ஆனால் பொய்யை வச்சுக்கிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறாங்க அப்படின்னு நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கொந்தளித்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். அதோட நிற்கல, அதாவது அரசு இப்போ என்ன பண்ணணும், அது வந்து இல்லை இல்லை மம்தா பொய் சொல்லிட்டாங்கன்னு அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசுக்கான பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ இருக்குது, தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகத்தினுடைய கீழே வருதுன்னு நினைக்கிறேன், பிஐபி பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ. அவங்க ஃபேக்ட் செக் பண்ணி வெளியிடுறாங்க. மம்தானுடைய அந்த வீடியோவை போட்டுட்டு அவங்க வந்து மைக் ஆஃப் பண்ணிட்டாங்கிறது உண்மை கிடையாது, நாங்கள் உள்ளே இருக்கிறவங்க கிட்ட கேட்டு விசாரித்தோம், அப்படி நடக்கலை, கிளைம் is misleading, கிளாக்கை வச்சுட்டு ஸ்பீக்கிங் டைம் தான் முடிஞ்சிருச்சு, பெல் வந்து பெல்லு கூட அடித்து முடிஞ்சு போச்சுன்னு காட்டல அப்படின்னு ஒரு இதை கொடுக்குறாங்க. மைக் ஆஃப் பண்ணப்படலைங்கிறதையும் அவங்களும் சொல்லலை, மிஸ்லீடிங் அப்படிங்கிற பாயிண்டோட அது நிற்கிது, அதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ மம்தா பொய் சொல்லிட்டாரு, நீங்கள் அரசினுடைய செய்தி தொடர்பு அவங்க மூலயமாவே ரிலீஸ் பண்ணுறீங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இது இப்படியாக நம்ம பார்க்குறோம். ரெண்டு விதமான இம்பேக்ட்ஸ் இருக்கிறது. மம்தா பானர்ஜிக்கு அவமானப்படுத்தப்பட்டார் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சிகளுடைய கன்சென்ட்டுக்கானது அப்படின்னு, கன்சென்ட்டுக்கு எதிராகத்தான் இப்படி அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்க வேண்டியிருக்கு. இன்னும் ஒரு பாயிண்ட், ரெண்டு விஷயங்கள் மட்டும் பார்க்க வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, நிதிஷ்குமார் கூட்டத்திற்கு வரவில்லை. நமக்கு என்ன ஒரு விஷயம் புரியல அப்படின்னா, நல்லா யோசிச்சோம்னா மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் ஃபண்டு வரலை, அவங்க புறக்கணிக்கிறாங்கன்னா கூட பரவாயில்ல, ஆனால் அதிகபட்ச ஃபண்ட் வாங்கி நிதிஷ்குமார் புறக்கணித்திருக்கிறார் என்பது கொஞ்சம் கவனம் பெறக்கூடியதாக இருக்கிறது. அது புறக்கணிப்பு கிடையாது, அவருக்கு வேற சில இப்போ அங்கே அசம்பிளி கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு, அசம்பிளி கூட்டத்தொடர் சனி ஞாயிறு லீவு தான், இருந்தாலும் வர முடியாத சூழல் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அது கொஞ்சம் புருவங்களை உயர்த்தது. இன்னொன்று, என்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி அவர் பாருங்க, இருந்த ஒரே சீட்டையும் பிஜேபிக்கு கொடுத்து அதுவும் தோத்து போய் இப்போ பிஜேபி கூட்டணியில் ஏண்டா இருக்குங்கிற மாதிரியான நிலையில் இருக்கிறாரு. ஒரு எம்பி கூட ஜெயிக்காதால எப்படிங்க கூப்பிடுறது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் வந்தா பாருங்க, வரலனா விடுங்கன்னு பிஜேபியும் அவர் வரலங்கிறத ஒரு பெரிய விஷயமாக கண்டுக்காம விட்டுட்டாங்க. இது வந்து தமிழிசை காலத்துல இருந்து அங்கே வந்து பெரிய முரண் வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படியாக இன்னொரு பக்கம் பாஜக அவர்களுடைய கூட்டணியிலிருந்தே இரண்டு பேர் வரல அப்படிங்கிறது கவனிக்கத்தக்கது. சந்திரபாபு நாயுடுவுக்கு அவர் பேசுவதை முழுக்க முழுக்க உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்க வேண்டிய நிலை என்பது இன்றைக்கு மோடி ஆட்சிக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஸோ இதை இந்த நிதி ஆயோகனுடைய கூட்டம் இதனுடைய இம்பேக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தா, மிக நிச்சயமாக ஃபண்டை இதுக்கு மேலே ஏற்றி எல்லாம் கொடுக்க போகிறது இல்லை, ஒரு சம்பிரதாயமாகத்தான் அது நடந்திருக்கிறது. ஆனால் இதனுடைய அவுட்கம்ஸ் இருக்கு இல்லையா, இது அத்தனையும் அடுத்தது திங்கட்கிழமை கூட போகிற நாடாளுமன்றத்தில் ஒழிப்பதற்கான வேலைகள். குறிப்பாக இப்போ மமதா இதிலிருந்து அவசரப்பட்டு ஆவேசமாக வெளியேறியதன் காரணமாக திரிணாமுல் கட்சி எம்பியினர் திங்கட்கிழமை மக்களவை மாநிலங்களவை ரெண்டுத்துலேயும் மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகளை முன்னெடுக்க போகிறார்கள். ஏன்னா கணக்குப்படி பார்த்தா அவங்க ஃபோர்த் லார்ஜஸ்ட் பார்ட்டியாக இருக்கும் திரிணாமுல். நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா அடிப்படையில் பார்க்கும்போது ஆமாம், நான்காவது பெரிய கட்சியாகத்தான் திரிணாமுல் கட்சி இருக்கும். முதல்ல பிஜேபி, அதுக்கப்புறம் காங்கிரஸ், அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அகிலேஷ் யாதவ், அதற்கு பிறகு Mamata Banerjee, அப்புறம் டிஎம்கே வரும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படியாக இருக்கிறது. அந்த ஃபேக்டர்ஸ் தான் நம்ம கவனித்து உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஸ்பேஸாக இருக்கிறது. ஸோ அவர்கள் ஸ்தம்பிக்க வைக்க போகிறார்கள். நீங்கள் சாகேத் கோகலே போன்றவர்களோ அல்லது அந்த பக்கம் ராஜ்யசபாவில் கடுமையாக பேசக்கூடியவர்கள் ஒரு பக்கம் வெளியே வருவதற்கானது. இங்கே அபிஷேக் பானர்ஜியிலிருந்து மஹுவா மொய்த்ராலேருந்து இன்னும் பலரும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். ஸோ களை கட்ட போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். அதை தாண்டி புறக்கணித்த காங்கிரஸ் கட்சியினுடைய முதலமைச்சர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படியும் ஒரு கூட்டறிக்கை ஏற்பாடு பண்ணுவதற்கான வழி இருக்கிறது. NITI Aayog கூட்டம் என்பது அடிப்படையில் ஃபெடரலிஸ்டுக்கு எதிராக நடந்திருக்கிறது என சில விவாதிக்கணும் அப்படின்னுட்டு ஒத்திவைப்பு தீர்மானம் மற்ற விஷயங்கள் எல்லாம் ஃபார்மலாக வரும்பொழுது திங்கட்கிழமை கூட போகிற அவை மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்க போகிறது என்பதைத்தான் நாம் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இது அடுத்தடுத்த நிலையில் எப்படி போகிறத, அடிப்படையில் அதை பாய்காட் பண்ணது, இதற்கு போகாமல் இருந்ததற்கு பதிலாக போய் இப்படி மம்தாவை போல் அங்கே எதிர்குரல் எழுப்பியிருந்தால் அது நேஷனல் நியூஸாக மாறி இருக்கும். புறக்கணிப்பு என்பது முன்னாடி ரெண்டு நாள் நியூஸாக போயிருச்சு, இன்னைக்கு ஃபுல் லைம் லைட்டையும் மம்தா எடுத்துட்டாங்கிறது பொலிட்டிக்கலி ஒரு செட்பேக்கா என்பதையும் எதிர்கட்சிகள் பரிசீலிக்க வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. அஃப்கோர்ஸ் அது அவங்களுடைய அரசியல் என்ன பண்ணுறாங்க, அது மக்களிடம் எப்படி எடுபடுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.